உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை 13ஆம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே Kanni Raasi காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? பொதுவாகவே எனக்கு இந்த Kanni Raasi காரர்களை ரொம்ப பிடிக்கும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விருச்சிகன்னா தேளு, மீனம்னா மீனராசினா மீன், கடகராசினா நண்டு. ஆனால் நீங்கள் Kanni Raasi. எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் Kanni Raasi தான். அது உங்களுக்கும் கடவுளுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. நீங்கள் Kanni Raasi தானே. ஆனால் உங்களுக்கு போய் ரொம்ப அட்ராக்டிவ் நேம்ஸு, அட்ராக்டிவ் இதெல்லாம் சொல்கிறாங்க. பாவம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த Kanni Raasi காரர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, Sanibhagwan ஏழாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஏழாம் இடத்திலே வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்னா, 5 6 கூடியவர் ஏழாம் வீட்டில் இருந்தார். 5 6 கூடியவர் ஏழாம் வீட்டிலிருந்து 7 பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். அவர் வக்கரம் பெற்று 7 நிவர்த்தி பண்றார். 6 கூடியவன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, மனைவியால் கடன், மனைவியால் பிரச்சனை, மனைவியால் தேவையில்லாத சண்டை போன்றவெல்லாம் ஏற்படும். பெரும்பாலான நேரம் சார், ஒன்று அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, இப்படி தான் போகுதே தவிர நான் அவளை அடிக்கேன்னு ஒரு சாப்டர் வந்ததே கிடையாது. பெரும்பாலும் 100க்கு 99% வீடுகளில் இப்படி தான். அந்த 6 கூடியவன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது மீனாட்சி ராஜ்யம்தான். ஸோ அந்த ஏழாம் இடத்திலிருந்து அவர் வக்கரம் பெறுகிறார். அவர் இருந்து உங்களை டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் செய்கிறதுல சேலைகள் வேலைகள் எதையுமே நம்பாமல் இருந்தாங்க. இப்போ நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. 5 6 கூடியவர் ஏழாம் வீட்டில் வரும் பொழுது 5 கூடியவர் வக்கரம் என்பதால், 5 கூடியவர் வக்கரம் என்பதால் என்னாகும்? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் என்பது ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள்னால் எப்படி சொல்லலாம்? குழந்தைகளோட படிப்பு, குழந்தைகளோட எஜுகேஷன், உடல்நிலை போன்றவற்றில் ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய விஷயங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. 6 கூடியவன் 7லிருந்து வக்கரம் பெற்று 6ஆம் இடம் ரிலீஸ் ஆயிடுச்சு, கடன்லாம் சரியாயிடுச்சு, திடீர்னு ஒரு பணம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 5 கூடியவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கோங்க. பிள்ளை பிராப்தி, குழந்தை பிராப்திங்கிற ஒரு விஷயத்தில் குழந்தைங்கிற ஒரு விஷயம் வக்கரமானால் என்ன ஆகும்? ஒரே ஒரு விஷயந்தான் ஆகும். 5ஆம் இடம் என்பது குழந்தை, குழந்தையுடைய ஸ்டடீஸு, குழந்தையுடைய வளர்ப்பு, இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கார்ப்பரேட் ஸ்கூலில் நீங்கள் படிக்க வச்சுருப்பீங்கன்னா அந்த ஸ்கூலில் கூப்பிட்டு நம்மளை இப்போ கவுன்சிலிங் பண்ணுவாங்க.
என்ன உங்கள் குழந்தை படிக்கவே இல்லைன்னா, ராம்ஜி உங்கள் குழந்தை படிக்கவே இல்லையாமே. ஆமாம் ஆமாம் மேடம். என்ன மார்க் எடுத்திருக்கா? ஃபெயில் ஆயிருக்கா? ஃபெயில் ஆகிட்டாளா? உடனே பக்கத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படி, என்னது ஃபெயில் ஆகிட்டாளா, ஃபெயில் ஆகிட்டாளா, ஃபெயில் ஆகிட்டாளா, என்ன மிகப்பெரிய குற்றம் மாதிரி. ஆமாம், நிற்கிறவர் எல்லாம் மிகப்பெரிய அறிஞர்கள், இவங்க வீட்டு பசங்கள்லாம் நிறைய படிச்சுட்டாங்க, நம்ம மட்டும்தான் என்ன ஆயிடுச்சு, ஃபெயில் ஆகிற அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணலை. உடனே நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க ராம்ஜி, குழந்தைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள், குழந்தை வளர்ப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சரிங்க, ஓகேங்க, நான் கற்றுக்கிறேங்க. 5 குடைவன் வக்கரம் பெறும் பொழுது பிள்ளைகளால் அவமானம். உங்கள் பொண்ணு காப்பி அடிச்சிட்டா தெரியுமா, இப்படி பண்ணிட்டா தெரியுமா, பிட்டடிச்சா தெரியுமா, பிட்டடிச்சாளா, நம்ம மைண்ட் வாய்ஸு. பின்ன நம்ம போல நம்மள மாதிரி தானே இருக்கோம், விட்டு மைண்ட் வாய்ஸ், அதை போய் சொல்ல முடியுமா? அதை எப்படி நீ காப்பி அடிப்ப, எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? 5 குடையன் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். 5ங்கிறது தெய்வ சித்தம், 5ங்கிறது சொத்து, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்காக எவ்வளோ டார்ச்சரை கொடுக்குறான் அவன் அப்படிங்கிற மாதிரி. மாமா இதயக்கனி எங்கடா மாமா, இதயக்கனி இன்னும் எந்திரிக்கவே இல்லை மாமா, அடுத்து பாயசம் வரணும்னு வெயிட்டிங்கில் இருக்கான் மாமா. அந்த மாதிரி ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நமக்கு கையெழுத்து போடுறவன் மட்டும் காணாம போயிடுவான். நம்ம சொந்தக்காரன் தான், அவன் கையெழுத்து போட்டால் இந்த சொத்தை வித்துடலாம். அவனை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து, எப்பா இது பரம்பரை சொத்துப்பா, நீயும் கையெழுத்து போட்டாதான்ப்பா செல்லும். சில நேரங்களில் வாழ்க்கை ரொம்ப இக்கட்டான தருணங்களில் நம்மளை நிறுத்தும் போது இதெல்லாம் கூட தேவைப்பட வேண்டியிருக்கு. 5 கோடியின் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி 5 கோடியின் வக்கரம் பெறுவதைப் போலவே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து இந்த Kanni Raasi க்காரர்களுக்கு அவனே வந்து 6 கோடியவனாகவும் இருக்கிறார். கடன் ஒழியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா Kanni Raasi க்காரர்கள் கடன் ஒழிகிற சாப்டர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு விஷயத்தில் கடன் பட்டேன், அந்த கடன் எனக்கு வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஏதேனும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணேன், அந்த ஆக்டிவிட்டி கிளிக்காகி எனக்கு கடன் தீர்வதற்கான அமைப்பு ஏற்பட்டது போன்றவைகள்லாம் ஏற்படும். பழைய கடன் 2007 ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தான் சார், அவன் மனசு உறுத்தி தெரியாமல் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், நான் பண்ணது தப்புன்னு இப்போ உணர்ந்துட்டேன், உன் காசை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி திருப்பி கொண்டாந்து, என்ன ஒரு விந்தை, இப்படிலாம் கூட இந்த உலகத்தில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அவரே திருப்பி கொண்டாந்து கொடுத்த ஒரு சம்பவம் இதெல்லாம் நடக்கும். ஸோ பணவரவு. 6ஆம் இடம் என்பது வேலை. நம்மளை வேலையை விட்டு தூக்கணும் முன்னாடியே ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு போய் அவன் முன்னாடியே போய் நிற்கிறதா உண்மையிலேயே பெரிய பெருமை. என்ன சுந்தர் எங்கே வேலை பார்க்குறீங்க? நானா சார் இப்போ நான் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறேன். நல்ல கம்பெனினா எந்த கம்பெனி? நம்ம மன்னார் அண்ட் மன்னார் கம்பெனி இருந்த வரைக்கும் நான் எதுவும் உருப்பில்லை, இப்போ நான் ஒரு உருப்படியான கம்பெனியில் வேலை பார்க்குறேன் என்று சொல்லணும். இந்த மாதிரியான ஸ்டண்ட்டெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. 6 கூடியவர் 7ஆம் வீட்டில் வக்கரம் பெறும் பொழுது புதிய முயற்சிகள் என்பது ஏற்படும். 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழிலாளி, 7ஆம் இடம் என்பது கூட்டு முயற்சி, 7ஆம் இடம் என்பது ஜாயின்லி ஒர்க் பண்ணுற இடம், இதெல்லாம் சிறப்பு. ஸோ இப்போ இந்த Kanni Raasiக்காரர்களுக்கு வறுமை தீரப்போகிறது, சிறப்பு. இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை 13ஆம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாக கண்டகச்சனி, அதே மாதிரி Kanni Raasiக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகானரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, 6 அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள் ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.